வேலாயுதம்பாளையம் அருகே முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 99வது பிறந்த நாளுக்கு கொடிக்கம்பம் வைக்க வந்த பாஜகவினரை தடுத்து நிறுத்திய போலீசாரால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் நொய்யல் செல்லும் சாலையில் கவுண்டன்புதூர் பிரிவு சாலை அருகே முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 99வது பிறந்த நாளை முன்னிட்டு புதிதாக கொடிக்கம்பம் நடுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினர் குழிப்பறித்து கம்பம் நடுவதற்காக காங்கிரீட் போட்டுள்ளனர். பின்னர் அந்த இடத்தில் கம்பத்தை முழுமையாக நடுவதற்காக ஏற்பாடுகளை பாஜகவினர் செய்து வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த வேலாயுதம்பாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் சம்பந்தப்பட்ட பிரிவு சாலை பகுதியில் புதிதாக கொடிக்கம்பம் நடுவதற்கு அனுமதி இல்லை என்று கூறினர். பாஜக கட்சியினர் அந்த இடத்தில் கம்பத்தை நட்டு நாளை காலை கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கு பிறந்தநாள் கொண்டாட போவதாகவும் இங்கு பல்வேறு கட்சியின் கொடிகள் உள்ளதாகவும் பாஜக கொடிக்கம்பம் நடுவதற்கு மட்டும் ஏன் அனுமதி அளிக்க மாட்டீர்கள் என தெரிவித்தனர். அதற்கு காவல்துறையினர் ஊராட்சியில் அனுமதி பெற்று கொடிக்கம்பத்தை நட வேண்டும் என்று கூறினர். இதனால் பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக பாஜக கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளை அப்பகுதியில் குவிந்தனர். இதனால் அப்பகுதிகள் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இறுதியாக பாஜகவினர் 50 பேர் வந்ததால் போலீசார் கொடிக்கம்பம் நடக்கூடாது என்று கூறியுள்ளீர்கள், நாங்கள் ஏராளமானோர் திரண்டு வந்து கொடிக்கம்பம் நட உள்ளதாக தெரிவித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சூழ்நிலை வந்தா அந்த சம்பந்தப்பட்டவங்க சொல்லிட்டு வச்சுக்கிட வேண்டியதானே சார். நீங்க நான் என்ன கேட்கிறப்ப உங்க வைக்க வேணாம்னு சொல்லாது. என்னோட ஒரே ஒரு பாயிண்ட், நீங்க இந்த இடத்துக்கூட உரிமையாளர் இந்த ஊராட்சி மன்றம், இந்த ஊராட்சி மன்றத்துல ஒரு அனுமதி வாங்கிட்டு வச்சுக்கோங்க. நாங்க அதுதான் சொல்றோம். இல்ல புரோட்டோகால் கிடையாது சார். ரூல் அதுதான், ரூல் அதுதான், ரூல் அதுதான் சார்.
அப்படி என்ன இதுக்கும் அதான் ரூலு, அங்க இருக்கிற மத்த கம்பத்துக்கும் அதானுங்க சார் ரூலு.
எல்லாத்துக்கும் சார் ஏற்கனவே தமிழ்நாடு பூரா உங்களுக்கு கூட தான் இருக்கு.
ஆமாங்க சார்.
எல்லா இடத்துலயும் பிஜேபி தான் வச்சிருக்கிறீங்க. நாங்க அதெல்லாம் எடுக்க சொல்லி சொல்றோமா? இப்ப புதுசா சார் நீங்க BJP Kavundapalayam police check post பின்னாடி ஒரு கம்பம் நட்டு இருந்தது, எடுத்துட்டு திருப்பி புதுசா இதே மாதிரி பேஸ் போட்டீங்க.
சார் இருந்து
பேஸ் போட்ட உடனே என்ன கேட்டோம், கேட்ட உடனே நீங்க என்ன சொன்னீங்க, ஏற்கனவே இருந்தது அடியில இருக்கிற இது வந்து போயிடுச்சு, அதுக்காக நாங்க ரீப்ளேஸ் பண்ணி அதே இடத்துல தான் வச்சிருக்கோம்னு நீங்க ப்ரூஃப் கொடுத்தீங்க. நாங்க ஒண்ணுமே சொல்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டோம். இதே நான் தான் வந்து இதே இன்ஸ்பெக்டர் தான், நாங்க எதுவுமே சொல்லலையே.
சார் இதே ப்ராப்ளம் தாங்க சார்.
இல்ல இதே இல்ல சார், நீங்க இடம் சார், நான் இல்ல இல்ல அது அங்கேயே சார், அங்கே.
அந்த இடத்துல இருந்தது ஹைவே ரோடு சார், அதை ஒத்துக்கிறீங்க, அப்புறம் இதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறீங்க.